அல்லாஹ்வின் சாபம் என்றால் என்ன என்று ஒரு கேள்வி கேட்டீங்க. அல்லாஹ்வின் சாபம் என்றால் தண்டனைகளில் ஆக பெரிய தண்டனை, அதான் சாபம் என்றால் கருத்து. சாதாரணமா அல்லாஹ் தண்டிப்பேன் என்று சொல்வதை விட, நான் தண்டிப்பேன் என்று சொல்வதனை விட, இப்படி ஒரு தண்டனை இருக்கிறது என்று சொல்வதனை விட, அல்லாஹ் சாபம் இடுகிறான் என்று சொன்னால் அது எல்லா தண்டனைகளையும் ஒருங்கே சேர்த்ததாக அமைந்த சொற்பிரயோகம் தான் அந்த சொற்பிரயோகம். உதாரணமா இங்க நாங்க சொன்ன லுஐனா அப்துத்தீனார், ஒரு செல்வத்துக்கு அடிமைப்பட்டு போனவன் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றவனாக அமைகிறான் என்றால் என்ன பொருள்? எல்லா வகையான தண்டனைகளுக்கும் அவன் பொருத்தமானவனாக மாறுகிறான் என்ற கருத்தை தான் சாபம் என்ற அந்த சொற்பிரயோகம் தரக்கூடியதாக அமையும். சாபம் எங்களுக்கு ஏற்பட்டால் இவ்வுலக வாழ்வு எப்படி இருக்கும்? நாங்க இங்க மிச்சம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஆக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகம் கூலிக்குரிய உலகம் அல்ல. நிறைய பேர் குழப்பி கொள்றாரு. என்ன செய்வாங்கன்னா, இந்த ஒரு இந்த உலகத்தில் ஒரு நல்ல அழகா வாழ்ந்துட்டால் அல்லாஹ் அவரை பார்த்துட்டான் பார்த்துட்டான்னு நினைச்சிருவாங்க. ஏழையா இருந்தா அல்லாஹ் மோசமா பார்த்துட்டான். இப்படி அல்ல பார்க்கிறது. எல்லாரும் சிக்கலா தானா, இவருக்கு சாபம் இறங்கி இருந்தா மோசமா தானே கூடுமா அவர்? அப்படி அல்ல. இந்த உலகம் கூலிக்குரிய உலகமே அல்ல. இந்த உலகத்துல கூலி கிடைக்கும் இல்ல ஆப்போம். அல்லாஹ் மறுமையைத்தான் வைத்திருக்கிறான், சரியா கூலி கொடுக்கிறது. இந்த உலகத்துல கொஞ்சம் கூலி கிடைக்கும், கிடைக்காம இருக்கும், நல்லா இருப்பான், மோசமா இருப்பான், பொருளாதார ரீதியா கீழே இருப்பான், மேலே இருப்பான், எப்படியும் இருப்பான். அது இங்க முக்கியம் இல்லை. அதை வைத்து எதையும் தீர்மானிக்க முடியாது. ஒன்றையுமே அதனால தீர்மானிக்கல. அது ஒவ்வொரு மனிதனுடைய சக்தி, ஆற்றல், திறமை இவைகளை பொறுத்து ஒரு மனிதன் மேல கீழே எல்லாம் இருப்பான். சமூக அமைப்பு இதெல்லாம் பொறுத்து மேலேயும் கீழேயும் இருப்பான். இந்த உலகம் அல்லாஹ் கூலி கொடுக்கிறதுக்கு படைத்த உலகம் இல்லை. இந்த உலகம் சோதனைக்கு படைத்த உலகம். மறுமையில தான் கூலி வரும். எனவே இந்த சாபம் பெற்ற ஒரு மனிதன் இந்த உலகத்துல நல்லா இருக்கேன். நல்லா என்றால் பொருளாதார ரீதியா நல்லா இருக்கேன், பெரிய ஆட்சியாளனா இருக்கேன், சாபத்தை வாங்கி கொண்டே ஆட்சியாளனா இருக்கேன், அதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த உலகத்துல எப்படி இருப்பான்? எப்படியும் இருக்கலாம். அது எங்களுக்கு ஒரு நாளும் இப்படித்தான் இருப்பான்னு வரையறுத்து சொல்ல முடியாது. ஆனா ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லு, அல்லாஹ்வுக்கு பயந்து அழகாக வாழுகின்ற ஒரு மனிதன் ஒரு நாளும் இந்த உலகத்துல நாசமா போக மாட்டான், நல்லா இருப்பான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வெளிப்படையில் அவன் தோற்றத்தில் அவன் தோற்றம் சில நேரம் ஒரு மாதிரி தெரிஞ்சாலும், அழகான உடையை உடுத்தில்ல அவன் தெரிஞ்சாலும் மன நிம்மதி உள்ளவனாக, அமைதியானவனாக, அழகாக அவன் இருப்பான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா எந்த மனிதன் இந்த உலகத்தில் தீமையும் மோசமானவனாகவும் வாழுகின்றானோ அவன் இந்த உலகத்தில் ரெண்டு மாதிரியும் இருக்கலாம். சில நேரங்கிற நல்லாவும் இருக்கலாம், பொருளாதார ரீதியா நல்லா அழகா இருக்கலாம், ஆக மோசமாகவும் இருக்கலாம். ரெண்டு நிலையும் உண்டாகும். ஆனா அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அழகாக வாழுகின்ற மனிதன் கண்டிப்பா இந்த உலகத்திலும் நல்லா தான் இருப்பான். இது வறுமை செல்வத்தை குறிச்சதல்ல. இந்த உலகத்திலும் நல்லா தான் இருப்பான், மறுமையிலையும் அழகாக இருப்பான். அதுல எங்களுக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் நாங்க அதை வைத்து ஒரு நாளும் உலகத்தை வைத்து அல்லாஹ்வுடைய சாபம் இவருக்கு இறங்கி இருக்கிறது இறங்கவில்லை என்று தீர்மானிக்க முடியாது. செயலை மட்டும் வச்சுதான் பார்ப்போம். ஒரு மனிதன் செயல் ஆக மோசமாக இருந்தால் இந்த ஹதீஸ் சொல்ற மாதிரி, நாங்க ஏற்கனவே பார்த்த ஹதீஸ்கள் சொல்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பா அவன் அல்லாஹ்வுடைய சாபம் அவனுக்கு கிடைக்கும் என்பதில் நாங்க சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நற்குணத்தினால் அல்லாஹ் இந்த உலகத்தில் நன்மையை நாடுகிறான். இதுவும் அதே தான். எல்லாருக்குமே பிரச்சனைனா உலகத்துல நல்லா இருந்துருவோம், இதுதான் இருக்கிற பிரச்சனை. நான் தொழுதுட்டால் அல்லாஹ் உலகத்துல எல்லாத்தையும் தூக்கி தந்துருவான். நான் நல்ல ஒழுக்கமான உள்ளவனாக இருந்தா உலகம்தான், எப்பவுமே கவனம் உலகம்தான். இதுதான் எங்கட பிரச்சனை. தொழுதாலும் உலகத்தை கேட்கிற, ஹஜ்ஜி போனாலும் உலகத்தை கேட்கிற, உம்ரா போனாலும் உலகத்தை, மறுமையை கேட்கிறதே கிடையாது. இதுதான் பிரச்சனை. அதெல்லாம் உண்மை. உலகத்துல கிடைக்கும் கிடைக்காம போகும், மறுமையில கிடைக்குமா கிடைக்கலான்றதான் பிரச்சனை. அதான் ஒரு முஸ்லீமும் பிரச்சனையா நிற்கும். உலகத்துல கிடைக்கும் கிடைக்காம விடும், நல்லா இருப்பான், பொருளாதார ரீதியா கீழா இருப்பான், சமூக அந்தஸ்துள்ளவனா இருப்பான், குறைஞ்ச அந்தஸ்துள்ளவனா இருப்பான், இதெல்லாம் இருக்கும். அது சாதாரணமானது. அதை வைத்து நல்லவனாக வாழுவதா மோசமானவனாக வாழ்வதான்னு தீர்மானிக்கிறது இல்லை. அல்லாஹ் என்ன இந்த உலகத்துல படைத்திருக்கிறார், நான் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்ப வாழ்ந்துட்டு போவோம். என்ன கிடைச்சாலும் இந்த உலகத்தில் நல்லது கிடைச்சாலும் வருமானம் கிடைச்சாலும் வருமானம் இல்லாம போனாலும் ஏழையா வாழ்ந்தாலும் பணக்காரனா போனாலும். எனவே ஒரு நாள் நாங்க உலகத்தை மட்டும் வச்சு கொண்டு எல்லாத்தையும் பார்க்க கூடாது என்றதுதான் ஆக முக்கியமான விஷயம். அடுத்த கேள்வி அதேதான். செல்வம் பெருக வியாபாரத்தில் பரக்கத் ஏற்பட ரசூலுல்லாஹ் என்ன கூறியிருக்கிறார்கள்? திரும்பவும் அதே தான் கேட்டீங்க. அதே தான் நீங்க சொன்னதே தான், இப்ப சொன்னதே தான். ஹராம் ஹலால் பேணி வாழுங்கோ, பரக்கத்து வரும். ஆக முக்கியம், நான் திருப்பி திருப்பி சொல்ற உண்மை என்னென்றால், ஒவ்வொரு மனிதன் அறிவுக்கும் திறமைக்கும் ஏற்ப செல்வம் பெருகும் குறையும். நாங்க சொல்றோம் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, அவரை மாதிரி பெரியோர் பிசினஸ்காரன் இருக்கல், அவர் ஒரு சஹாபி. இன்னொரு சஹாபி அவரை மாதிரி இன்னும் நிறைய சஹாபாக்கள் இருந்தார்கள். ஆனா யாருக்கும் அவரை மாதிரி செல்வம் சேர்க்க முடியல. என்ன காரணம்?
அல்லாஹ் விசேஷமா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பார்த்தான், அவருக்கு பரக்கத் செஞ்சான். விளங்குறதா இல்ல? அது அவரோட திறமை, அல்லாஹ் அவருக்கு கொடுத்த திறமை. ஹாலித் இப்னு வலீத் இருந்தார், என்ன திறமை? இராணுவ திறமை. எந்த யுத்தத்துக்கு போனாலும் தோல்வியே சந்திக்காத மனிதன். தனியா ஒரு ஆளோடு போராடினாலும் அவரை ஒத்தராலையும் கொள்ள முடியல. யுத்தத்துல போய் நின்றாலும் எந்த யுத்தத்திலுமே தோத்தது கிடையாது. இது அவர் என்னது? அவர திறமை. இப்படி ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் குறிப்பிட்ட ஒரு ஒரு திறமையை கொடுத்து படைத்திருக்கிறார். இது சஹாபாக்களுக்கு பத்தி இப்ப நான் சொன்னது மாதிரி சஹாபாக்களுக்கு பத்திலே இருக்கு. ஸைத் இப்னு சாபித் அறிவு திறமை, கடுமையான அறிவு சக்தி உள்ள ஒரு மனிதன். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வகையான திறமையை கொடுத்து அல்லாஹ் படைச்சிருக்கிறார். அந்த திறமைக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறை துறையில மிகவும் உயர்ந்தவர்களாக இருப்பார். அப்படி இருந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு பயந்து அழகாக வாழ்ந்தால் சரி, அவருக்கு பரக்கத்தான வாழ்வு இருக்கு. இல்லாட்டி அவர் எவ்வளவுதான் செல்வத்தை சேர்த்து குவிச்சாலும் அவருக்கு மன நிம்மதியான அமைதியான வாழ்க்கை இருக்காது என்றதுதான் ஒரு பெரிய உண்மையைத்தான் நாங்கள் விளங்கிக்கொள்வோம். அதோட மறுமையையும் சேர்த்து பார்ப்போம். ஒரு நாளும் உலகத்தோட மட்டும் பார்க்கப்படாது. மறுமையில் எனக்கு எனக்கு கிடைக்கும். ஏனென்றால் நாங்கள் எல்லாரும் யோசிக்கணும், நான் எப்போ மூத்தாக இயலும், இன்னொரு கொஞ்ச நேரத்துல மூத்தா போயிடும். இனி இந்த வீட்டுக்கு போறது சுவரா? யாருக்காலும் சுவர். நாளைக்கு வாழுவன்ற சுவரா? இல்லை. எனவே நான் நாளைக்கு என்ன தேடுறேன், மூத்தாகிறதுக்கு என்ன தேடுறேன்றதை நான் ஆக முக்கியம். மூத்தாயினத்துக்கு போற பரக்கத்தா இருக்குமா சொர்க்கம் எனக்கு? இதுதான் ஆகும். அதுல தவறுட்டால் எல்லாம் குழப்பமா. இந்த சிந்தனை தான் எங்களுக்கு கூட இருக்கணும்னு சொல்லி நாங்க இருக்கோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.